ஓகே, இவருக்கு வந்து என்ன பேர், இந்த நாய்க்குட்டியை கொடுத்து என்ன செய்கிறாருன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பிரசன்னா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி எங்களோட வீட்டுக்கு ஒரு புது வரவன் வந்திருக்கு. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தான் இன்றைக்கி எங்களோட வீட்டை வந்திருக்கு புதுசாக. பாருங்க எப்படி இருக்காரு. ஓகே, இவருக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்னு கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். என்ன நண்டை தான் கொண்டு வந்தது பேர் வைக்கல ஆளுக்கு. ஸோ மறக்காமல் இவருக்கு என்ன பேர் வைக்கலாம்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது புதுசாக எங்களோட சேனல் யாரும் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். பிருத்திக்கிட்ட அந்த நாய்க்குட்டியை கொடுத்து என்ன செய்கிறான்னு சொல்லி பார்க்க போகிறோம். மற்ற ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
டே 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 காய் சொல்லிடுங்க. இது யார் இது? யார் இது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பவம் செய்ய ஒழிக்கிட்டு ஆளை விட்டாச்சு. ஓகே, இதே போல் இன்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.